Iraiva நேயர்களுக்கு வணக்கம். இந்த தை மாத பலன்கள் எப்படிப்பட்ட மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரப்போகுது அப்படிங்கிறத பாக்குறதுக்காக காத்துக்கிட்டே இருக்கீங்க. குறிப்பா விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத கணித்து சொல்வதற்காக நம்மளோட இணைஞ்சிருக்காங்க நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன் ஐயா அவர்கள். சார் வணக்கம். இந்த மாதம் தை மாதம் விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட மாதமா இருக்க போகுது?
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்னைக்குமே வாழ்க்கையில இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு கோடு போட்டுக்கிட்டு வாழக்கூடிய மனிதர்கள். ஒரு எய்ஃபுல் பர்சன் சொல்றோம்ல, இவங்களாம் ஒரு எய்ம் இருக்கும் வாழ்க்கையில சொல்றோம் இல்லையா, அது விருச்சிக ராசிக்காரர்கள் தான். அப்படி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் என்ன சிறப்பு, தை மாசத்துல என்ன சிறப்பு அப்படின்னா, ராசிநாதனா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சமா இருக்கார். இதுதான் மிக முக்கியமா நம்ம கவனிக்கிறோம். எப்போதெல்லாம் நம்ம ராசிநாதன் உச்சமாக இருக்கிறாரோ அப்பெல்லாம் நம்ம வாழ்க்கை மிக நன்றாக இருக்கும். பெரிய விஷயங்களை நாம் சாதிப்போம். ஒரு ஜாதகத்துல வந்து நம்ம எடுத்த உடனே என்ன பார்க்குறோம், நான் உச்ச கிரகங்கள் எப்படி இருக்கு, நட்பு கிரகங்கள் இருக்கிறதா, எப்படி இருக்கிறது, கிரகங்கள் நட்பு வீடுகளில் அமர்ந்து இருக்கிறதா அப்படிலாம் பார்க்குறோம் இல்லையா. ஒரு கிரகம் உச்சமாக இருந்து அதனுடைய தசாபுத்தி வருகிற போது நல்ல பலன் தருகிறது இல்லையா உங்களுக்கு. அப்படி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் பகவான் உச்சமாக இருப்பதனால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய மாதமாக தை மாதம் இருக்கும். மூணாவது ஸ்தானத்தில் செவ்வாய் உட்கார்ந்தார். இந்த மாதத்துல புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவோம். குறிப்பா நீங்க ஒரு வியாபாரியா இருக்கீங்க, புதிய வியாபார ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கு மிகச் சிறந்த வாய்ப்புகள் இப்போ கூடி வரும். அதுதான் மிக முக்கியம். அதே மாதிரி இந்த மாதம் நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். பினான்சியல் விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நான் நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கேன். பல அன்பர்கள் சொல்றீங்க, சார் நகை விஷயத்துல நான் ஏமாந்து போயிட்டேன் சார், பண விஷயத்துல ஏமாந்துட்டேன் சார்லாம் சொல்றீங்க. இன்னும் நீங்கள் கவனமாக இருக்கணும். மே மாதம் வரைக்கும் குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். நம்முடைய நகை பணம் போன்றவற்றில் கவனமா இருக்கணும். யாருக்கும் கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ள வேண்டாம். எவ்வளவு நெருங்கினவங்களா இருந்தாலும் எவ்வளவு நம்பிக்கைக்குரியவங்களா இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல்ல விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா இருங்க. பணம் கொடுத்தால் திரும்ப வராது, சில நேரங்கள் அப்படித்தான். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய ஒப்பந்தங்களில் நீங்கள் கையெழுத்து போடலாம், வியாபார ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடலாம், அது வெற்றிகரமாக அமையும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் கோர்ஸ், இந்த தை மாசத்துல ஆன்லைன் கோர்ஸ் ஏதாவது எடுத்து படிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சியை நோக்கி போவீங்க. மூணுல இவ்வளவு கிரகங்கள் சேர்ந்திருக்கு, ராசிநாதனே உட்கார்ந்துருக்காரு, நாலாம் இடத்துல ராகு இருக்கு. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தப்பட்ட படிப்புகளை நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய வளர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டே தீரும். அதே மாதிரி ஆன்லைன் கோர்ஸ் படிப்பதற்கும் இந்த காலகட்டம் மிகப்பெரிய உதவியா மிகச்சிறப்பாக உங்களுக்கு இருக்க போறது. ஏதாவது ஒரு ஆன்லைன் கோர்ஸ்ல நீங்க ஜாயின் பண்ணுங்க.
உங்க ப்ரொஃபஷன் சம்பந்தப்பட்ட படிப்புகள் எது இருந்தாலும் அந்த படிப்புகளை எடுத்து படிங்க. நீங்க எந்த துறையில நீங்க இருக்கீங்களோ அந்த துறையில முன்னேறுவதற்குரிய படிப்பு என்ன இருக்கோ அந்த படிப்பை நீங்க படிச்சு பாருங்க. அங்கும் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இது வந்து விருச்சிக ராசிக்காரங்க இந்த மாசம் பார்க்க போறீங்க. புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போட போறீங்க. புதுசா வீடு புக் பண்ண போறீங்க. அந்த யோகம் உங்களுக்கு இருக்கு. இது நாள் வரைக்கும் சரியா வீடு அமையலைன்னா இப்ப வீடு வாங்கக்கூடிய முயற்சியில இறங்கலாம். இன்னொரு பக்கம் உங்க பிள்ளைகள் வீடு வாங்குவதற்கு பெரும் தொகை செலவழிப்பீங்க. இப்ப திட்டம் போட்டுக்கிட்டு இருப்பீங்க. உங்களுடைய அடுத்த ஜெனரேஷன் சொத்து வாங்கணும்னு நினைப்பாங்க. அப்புறம் நம்ம பழைய சொத்தை விற்று உங்களுக்கு பணம் கொடுக்கலாமா, நம்ம ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்லேருந்து உங்களுக்கு செய்யலாமா, நம்ம பேங்க் பேலன்ஸ் எடுத்து அவங்களுக்கு கொடுக்கலாமா, பிள்ளைகளுக்கு எந்த அளவுக்கு நம்ம உதவலாம், இந்த பிள்ளைகள் எதிர்காலத்தில் நமக்கு எப்படி இருக்க போறாங்க, இவங்களை நம்பி முழு பணத்தையும் போடுறது நமக்கு சேஃப்டி தானா என்று பலவிதமான சிந்தனைகள் பல குடும்பங்கள்ல இப்ப கணவன் மனைவி கிடையிலும் ஏற்படும். அப்படிப்பட்ட அமைப்பு விருச்சிக ராசியில இருக்கு. ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் பத்தாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்து மூன்றாம் இடத்துல இருக்காங்க. அரசு துறையில் இருக்கக்கூடிய சிலருக்கு சிறு இடமாற்றங்கள் இப்பொழுது ஏற்படலாம். அரசு துறையிலே பணியாற்றக்கூடிய சிலருக்கு இப்ப இடமாற்றம் ஏற்படலாம். அதே மாதிரி பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தாடைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பல் ஈறுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அது மாதிரி இம்ப்ளான்டேஷன் போன்றவையெல்லாம் இந்த மாதத்துல சிலருக்கு நடைபெறக்கூடும். உங்களுடைய பயணங்கள் எல்லாம் நிறைய பயணங்கள் இந்த மாதம் கூடி வரும். அதே நேரத்தில் நாலுல ராகு இருக்கும்போது இந்த ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன் படிப்பில் அதிக கவனம் செலுத்துவது என்பது உங்களுக்கு மிக நல்லது. படிப்பில் விட்டுட்டு மனசு கான்சன்ட்ரேஷன் மாறும். ஸோ படிப்பில் அதிக கவனம் செலுத்துங்க. பெரியவங்க எல்லாருமே உங்கள் ஹெல்த்தில் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஹெல்த் ரீதியாக சில சிக்கல்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்கும். திடீரென்றும் சிலருக்கு இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் தாக்கக்கூடிய அபாயம் எல்லாம் தை மாதம் இருக்கு. நீங்க அதனால உங்களுக்கு ஹெல்த்துக்கு ரெகுலர் செக்கப் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறம் இதை சரியா கவனிக்காம விட்டுட்டு பஞ்சநாதன் நமக்கு சொல்லலையே அதை அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. உங்களுக்கு நான் அதை எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு ஃபுல் பாடி செக்கப் எடுத்துக்கிறது விருச்சிக ராசிக்கு மிக நல்லது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார். ஐந்து கூடிய குரு எட்டிலே இருக்கிறார் என்பது நல்ல முறையில குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். பிரெக்னண்டா இருக்கக்கூடிய லேடிஸ் உங்க பிரெக்னன்சி மாசந்தோறும் போகக்கூடிய செக்கப்பை கொஞ்சம் உறுதிப்படுத்திக்கோங்க. ஏன்னா நாலுல ராகு இருக்கார். அந்த பிரெக்னன்சி கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத நீங்க உறுதிப்படுத்திக்கணும். ரொம்ப சேஃப் பிரெக்னன்சி இருக்கான்னு உறுதிப்படுத்திக்கணும். அதுக்குரிய மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கணும். அதெல்லாம் இப்போ உங்களுக்கு மிக அவசியம். ஃபினான்ஷியலாக நல்லா இருக்க போறீங்கன்னு தெரிஞ்சிடுச்சு. பிஸ்னஸ் ரீதியாக எடுக்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்களை நீங்க கையெழுத்து போட போறீங்கன்னு இருக்கு. அப்ப நிறைய நல்ல விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு கூடி வரப்போகிறது. யாரை வழிபட்டால் இன்னும் மேன்மைகள் பெருகும்? நான் நினைக்கிற காரியமெல்லாம் எனக்கு வெற்றி பெறணுங்க அப்படின்னா நாமக்கல் ஆஞ்சநேயர். நாமக்கல் ஆஞ்சநேயரை சனிக்கிழமைகளில் சென்று வழிபடுங்கள்.
நீங்கள் எதிர்பார்க்கிற வெற்றியெல்லாம் உங்களை தேடி வரும். தை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. இப்போ சித்திரை மாதம் எடுத்துட்டோம்னா சித்திரை விஷு அப்படின்னு பேசுறோம். வைகாசி மாதம் எடுத்துட்டா வைகாசி விசாகம் பேசுறோம். அதே மாதிரி பகவான் கிருஷ்ண பரமாத்மா கீதையில சொல்றார், மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு பேசுறார். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கு ஒரு உயர்வு இருக்கிற மாதிரி தை மாதத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு. என்ன சிறப்பு அப்படின்னா, சூரிய பகவானுடைய உத்தராயண பயணம் தை மாசம் தான் ஆரம்பிக்கிறது. உத்தராயணம்னு வடக்கு நோக்கிய பயணம். அப்படி சூரிய பகவான் வந்து மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் ஆரம்பிக்கிற போதுதான் வடக்கு நோக்கிய பயணம் மேற்கொள்கிறார். ஆகவேதான் அந்த மாதத்தை மிகச்சிறந்த மாதமாக தை மாதத்தை உயர்வாக நம்முடைய சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்லுது. அதிலும் பார்த்தீங்கன்னா தை மாதம் தான் நம்ம ஊர்ல அறுவடை நடக்கும். அறுவடை செய்த அந்த மகிழ்ச்சியோடு அந்த பண வசதியோடு புதிய மாதம் தொடங்குகிறது. ஆகவே குடும்பங்கள் எல்லாம் எல்லா குடும்பங்கள்லையும் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். தை பிறந்தாச்சுன்னா கல்யாணம், எல்லா வீடுகளிலுமே சொல்லுவாங்க தை பிறந்தா வழி பிறக்கும்னா அர்த்தம் நல்ல கல்யாண செய்தி வரும்னு அர்த்தம். என்னென்ன சுப செய்திகளுக்காக தமிழன் காத்திருந்தானோ அத்துணை சுப செய்திகளையும் தாங்கி வரக்கூடிய மாதம் தை மாதம். அதுதான் மிக முக்கியமானது. அப்படி தை மாதம் வந்து ஒரு கல்யாண விஷய பேச்சுவார்த்தையை தொடங்குவா, அறுவடையை செய்கிறார்கள் தை மாதம். அப்படி தை மாதம், மாரி மா மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம், இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கல்யாண விஷயங்களை கொண்டு வராங்க. நீங்க பார்த்தீங்கன்னு தெரியும், முருகப்பெருமானுக்கு அது மாதிரி பெரிய தெய்வங்களுக்கெல்லாம் பங்குனி மாதம் வந்து திருக்கல்யாணம் வைப்பார்கள். இதெல்லாம் இந்த அடிப்படையில் தான் ஆரம்பிக்கிறது. தை மாதம் பிறந்தால் எல்லா நன்மையும் பிறக்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதத்துல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு நம்ம பார்க்கிற போது இந்த மாதத்துடைய கிரக நிலைகளை பார்க்கணும். இந்த தை மாதத்துல எப்படி கிரகநிலைகள் இருக்குன்னா, மிதுன ராசியில குரு பகவான் விட்டிருக்கிறார். அற்புதமான பலன்களை தரக்கூடிய சுபக்கிரகம் சொல்றோம் இல்லையா, அந்த சுபக்கிரகமாகிய இயற்கை சுபராகிய குரு பகவான் மிதுன ராசியில இருக்கார். அதே மாதிரி சிம்ம ராசியில கேது பகவான் இருந்துட்டு இருக்கார். மகர ராசியில நாலு கிரகங்கள், சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன், இந்த நாலு கிரகங்கள் மகர ராசியில இருக்காங்க. கும்பராசியிலே ராகு பகவான், மீன ராசியில சனி பகவான். இதுதான் கிரகநிலை. சந்திரன் வந்து டெய்லி மாறக்கூடியவர். அப்போ இந்த கிரகநிலைகளை பேஸ் பண்ணி தான் இந்த தை மாத பலன்களை இந்த நம்ம ராசிக்கு நான் சொல்ல போறேன். நம்ம ராசிக்கு என்ன பலன், என்ன நன்மை நடக்கும், என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் விளக்கமா சொல்ல போறேன். அதுக்கெல்லாம் அடிப்படை இந்த பிளானட்டரி பொசிஷன் தான்.
அதுவும் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதின்னு ஆங்கில மாதத்தை ஒரு ஞாபகத்துக்காக சொல்றோம். தை மாதம் பிறப்பது ஆங்கிலத்துல ஜனவரி பதினைந்தாம் தேதி. அன்றைக்கு தான் பொங்கல் பண்டிகை. நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். பதினாறாம் தேதி இந்த மாதம் பிரதோஷம் வருது. மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் பிரதோஷம். பதினாறாம் தேதி சிவபெருமானுக்கு உகந்த நாள். பதினெட்டாம் தேதி சர்வ தை அமாவாசை. நம்முடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் நான் மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தை அமாவாசை மாதிரி அமாவாசை தினம். நிறைய ஜாதகங்களை நாங்கள் பார்க்குறோம். பித்ருதோஷம் பித்ருதோஷம்னே வருது, எப்படி நீக்கிறதுன்னு தெரியலையே சார், என் குடும்பத்தில் நிறைய கஷ்டம் இருக்கேன்னு பல பேர் வரா. அதற்கு என்ன காரணம் பார்த்தோம்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பித்ருதோஷம் அதை நீங்குவதற்கு, பிரச்சனைகள் நீங்குவதற்கு அமாவாசை தர்ப்பணத்தை கடைபிடிக்கணும். ரொம்ப அற்புதமான நாள் பதினெட்டாம் தேதி சர்வ தை அமாவாசை, அதை கடைபிடிக்குங்க. அதே மாதிரி விரதங்களில் உயர்ந்த விரதமான திருவோண விரதம் இருபதாம் தேதி வருது. இதெல்லாம் இந்த மாதம் வரக்கூடிய மிகச்சிறந்த விஷயங்கள். இருபத்தி அஞ்சாம் தேதி ரத சப்தமி, பீஷ்மர் வந்து முக்தி அடைந்தார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ரத சப்தமி, பீஷ்மாஷ்டமிலாம் அடுத்தடுத்த நாட்கள் அப்படி வந்துருது. பிப்ரவரி மாதம் ஒன்னாம் தேதி அது வந்து தைப்பூசம். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள் இல்லையா, அது அற்புதமான நாள் தைப்பூசம். அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது இந்த தை மாதத்துல எல்லா நல்ல பலன்களையும் தரும். விநாயகப் பெருமானை வழிபடக்கூடியவர்களுக்கு ஐந்தாம் தேதி சங்கடகர சதுர்த்தி. அந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில என்ன தடைகள் இருந்தாலும் அது விலகும். மிக முக்கியமா நீங்க இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் கேட்டதுல மிக முக்கியமா இன்னொரு சமாச்சாரம் சொல்லணும். பிப்ரவரி மாதம் நமக்கு ஜனவரி பதினஞ்சு பிப்ரவரி பதினஞ்சு வரைக்கும் இந்த தை மாதம்னு சொல்றோம். அதுல ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி காணும் பொங்கல். முதல்ல நம்ம சொல்லக்கூடியது தை பொங்கல் சொல்றோம், அப்புறம் மாட்டு பொங்கல் பேசுறோம். பதினேழாம் தேதி காணும் பொங்கல், ஒருவரை ஒருவர் காணக்கூடிய நாள். எங்க வீட்டுல பொண்ணு இருக்கு, உங்க வீட்டுல பையன் இருக்கா அப்படிங்கிற மாதிரி திருமணத்திற்காக ஒரு அறிமுகமாக கூட காணும் பொங்கல் ஒரு காலத்தில் நம்முடைய பாரம்பரியத்தில் இருந்திருக்கு. இன்னைக்கு மேட்ரிமோனியல் வெப்சைட்லாம் நிறைய வந்துருக்கு. அந்த காலத்துல ஒருவரை ஒருவர் தெரிந்து கொள்வதற்கு, ஒரு குடும்பத்திலே வயது வந்த பெண் இருக்கிறாள், பையன் இருக்கிறான்னு தெரிந்து கொள்வதற்கெல்லாம் இந்த காணும் பொங்கல் பயன்பட்டது. அவ்வளவு அற்புதமான மாதம். இப்ப நம்ம ராசிக்கு இந்த மாதம் என்ன பலன்கள் என்ன பரிகாரங்கள் பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க, சார் வந்து தோல் நோய்கள் நிறைய இருக்கு, இதை நீக்குவதற்குரிய நாட்கள் அப்படின்னு இந்த மாதத்துல எது சிறந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்க. மருத்துவத்திற்கு குறிப்பாக தோல் நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த மாதம் முதல் மூன்று நாட்கள், தை மாதத்துடைய ஒன்று இரண்டு மூன்று நாட்கள், இந்த மூன்று நாட்கள் மிகச்சிறப்பான நாட்கள். இந்த நாட்களில் வந்து தோல் நோய்க்கு மருத்துவம் எடுத்துக்கொண்டால் அற்புதமான தீர்வு கிடைக்கும். இந்த தோல் நோய் மருத்துவர்கள் டெர்மட்டாலஜிஸ்ட்னு தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு வரக்கூடிய உங்களுடைய நோயாளிகளுக்கு குணமாவதற்கும் அற்புதமான நாட்களாக இந்த மூணு நாட்கள் இருக்கு. அதை கிரக நிலைப்படியும் சரி, அந்த நாளுடைய திதிப்படியும் சரி எல்லாம் மிகச்சிறப்பாக அமைகிறது. உங்களுக்கு சொன்னேன், ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி காணும் பொங்கல், அந்த நாளை பயன்படுத்திக்கிறோம். அதே போல பத்தொன்பதாம் தேதி, இந்த மாதத்துடைய பத்தொன்பதாம் தேதி இடி மின்னலோடு மழை இருக்கும் என்று பஞ்சாங்க குறிப்புகள் சொல்கிறது. இந்த மாதம் தை மாதத்துடைய பஞ்சாங்க குறிப்புகள் உங்களுக்கு நான் சொல்றேன். சேலத்திலே சூறாவளி காற்று இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இந்த மாதம். அதே மாதிரி சென்னைக்கு வடகிழக்கிலே குறைந்த தாழ் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இந்த தை மாதம் உருவாகும் என்று நம்முடைய பஞ்சாங்கங்கள் குறிப்பிடுகின்றன. கடலூரிலே ஒரு சின்ன புயல் இருக்கலாம் இந்த மாதம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல கம்பளி பூச்சிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தை மாதத்திலே என்று குறிப்பிடப்படுகிறது. தென் மாவட்டங்கள்ல கடும் பாதிப்புகள் இருக்கலாம், கடும் புயல் இருக்கலாம் என்று நம்முடைய பஞ்சாங்கங்கள் குறிப்பிட்டு சொல்கின்றன. எனது அருமை நேயர்களே, இந்த தை மாதத்துடைய இவ்வளவு நல்ல பலன்களையும் கேட்டீங்க. இந்த மாதத்துல நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொன்ன சில ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. உதாரணமா பிரதோஷம். இந்த பிரதோஷம் அன்னைக்கு சிவபெருமான் கோயிலுக்கு அவசியம் போகணும். சிவபெருமானை வழிபடுகிற போது இதுல அற்புதமான ஒரு பாடல் இருக்கு, உங்களுக்கு தெரியும், சித்தர் பாடல். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. இந்த பாடலை, இந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப பிரதோஷ நேரத்திலே பாடிக்கொண்டிருக்கிற போது, இதை உச்சரிக்கிற போது நமக்கு பிடித்த எல்லா இன்னல்களும் விலகுகிறது. பொதுவாக இந்த தை மாதம் நிறைய நன்மைகள் நமக்கு நடக்கணும்னா குலதெய்வ வழிபாடு செய்யணும். உங்க ராசிக்குரிய பலனை நான் சொல்லிட்டேன். குலதெய்வத்துடைய வழிபாட்டையும் இந்த மாதம் மேற்கொள்கிற போது உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்கள், வெற்றிகள் இந்த மாதம் கிடைக்கும். அதே போல சங்கடகர சதுர்த்தியில பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் போய், அதாவது அஞ்சாம் தேதி சங்கடகர சதுர்த்தி பிப்ரவரி அஞ்சு அன்னைக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் விநாயகருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திலே கலந்து கொள்ளுங்கள். எல்லா வகையான நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், இங்கே நான் உங்கள் ராசிகளுக்குரிய பொதுவான பலன்களை தான் நான் சொல்லியிருக்கேன். இங்கே எங்களுடைய செல்போன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு உங்கள் ஜாதக ரீதியான ஆலோசனை தேவைப்பட்டால் எங்களுடைய செல்போனை கான்டாக்ட் பண்ணி பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை நேரிலேயோ ஆன்லைன் மூலமாகவோ எங்கள்கிட்ட கன்சல்டேஷன் பெற முடியும். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.
சார் ரொம்ப நன்றி. நீங்க சொல்லக்கூடிய இந்த பலன்கள் பல மக்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். நிறைய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கட்டும் அப்படிங்கிறது இறைவனோட சக்தியா இருக்கு. பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்திற்கு ரொம்ப நன்றி.